ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது சமீபமாக வெளிவந்த டிமாண்டி காலனி டூ படம் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அருள்நிதி, பிரியா பவானி சங்கர் இவங்கெல்லாம் வந்து நடிச்சிருக்காங்க. கூட வந்து கெஸ்ட் ரோலில் முத்துக்குமார், அருண் பாண்டியன் இவங்க எல்லாருமே வந்து நடிச்சிருக்காங்க. மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா சாம் சிஎஸ், டைரக்ஷன் வந்து அஜய் ஞானமுத்து. படம் எப்படி இருக்குது? ஃபஸ்ட்டு பார்ட் வந்து நல்லா சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு இல்லையா? அதுலேருந்து அந்த திருப்பங்கள், விறுவிறுப்பு, அந்த கிளைமாக்ஸ் சீனு, அந்த கிளைமாக்ஸ் சீன்லேருந்து இப்போ இந்த படம் ஸ்டார்ட் ஆகுற மாதிரி வந்து காட்டியிருக்காங்க. படத்தோட கண்டினியூவேஷன் தான், ஃபஸ்ட்டு பார்ட்டோட கண்டினியூவேஷன் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில சீன்ஸ் எல்லாம் ஃபஸ்ட் பார்ட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுற மாதிரி ஒரு கண்டினியூவேஷனும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. டிமாண்டி காலனி ஒன் அப்படின்ற படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிமாண்டி அவரோட செயின் ஒன்று வந்து முக்கியமான ஒரு கேரக்டராக இருக்கும். அந்த செயினை தொட்டவங்களுக்கெல்லாம் அஃபெக்ட் ஆகி அவங்களோட மரணம் எப்படி நிகழப்போகுது அப்படின்றத அவங்களே டிவியில் பார்த்து அதே மாதிரி அவங்க வந்து இறப்பாங்க இல்லையா? ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ஸ்க்ரீன் பிளேவாக இருக்கும். இப்போ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சீன் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பிரியா பவானி சங்கர் இங்கே இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து ரெண்டு பேரும் வந்து லவ் மேரேஜ் தான் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து கேன்சர் இருக்குன்னு தெரிஞ்சும் பிரியா பவானி சங்கர் வந்து அவங்களே வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட ட்ரீட்மெண்ட்டு கேன்சர்லேருந்து மீண்டு வந்ததுக்கப்புறமும் ஒரு எதிர்பாராத ஒரு சூழ்நிலையில் வந்து அவங்க சூசைட் பண்ணிக்கிறாங்க. அதனால ரொம்ப ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க பிரியா பவானி சங்கர். அவங்க ஹஸ்பண்டோட ஆசை வந்து ஒரு சைனீஸ் ரெஸ்டாரண்ட் வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைனீஸ் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு அவங்க பா போகும்போது பார்த்தீங்கன்னா எதிர்பாராத சில சம்பவங்கள்லாம் வந்து நடக்குது. அப்போ வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து இவங்க கிட்ட ஏதோ சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வந்து தோணுது. இவங்க வந்து டெபி அப்படின்ற கேரக்டரில் வந்து நடிச்சிருக்காங்க. இவங்க வந்து ரெண்டு மூணு வருஷமாக வந்து ட்ரை பண்ணுறாங்க, அவரோட ஆவி கூட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாங்க. அது எல்லாமே ஃபெயிலியராக இருந்துகிட்ருக்கு. ஆனால் அந்த ஒரு பர்டிகுலர் டேயில் கண்டிப்பாக பேசியே ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராங்க பிரியா பவானி சங்கர். அதுக்காக ஒரு புத்த துறவியோட ஹெல்ப்பை வந்து நாடுறாங்க. அவங்களோட பேர் வந்து தாவோஷி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படி அவங்க பேச ட்ரை பண்ணும்போது அந்த மிஸ்டீரியஸ் வேர்ல்டுக்குள்ளார இவங்களோட அந்த இது வந்து போகுது, இவங்களோட அந்த உயிர் வந்து போகுது. அங்கே இவங்க என்னெல்லாம் பார்க்குறாங்க, அவங்க ஹஸ்பண்டை பார்த்தாங்களா, பேசினாங்களா, அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்குது அப்படின்றத தான் வந்து டிமாண்டி காலனி டூவாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு சீனு இவங்க பிரியா பவானி சங்கர் வந்து அந்த ரெஸ்டாரண்ட் ஓப்பனிங்க்கு போயிட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்ட்டில் அந்த நாடி ஜோதிடர் வந்து இறக்குற சீன் வரும் இல்லைங்களா, அவங்க சூசைட் பண்ணிக்கிற மாதிரி. அதை வந்து அந்த இடத்துலேயே வந்து கதையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அருள்நிதியும் வந்து அவரை வந்து பார்க்குற மாதிரியும் ஒரு பக்கம், இவங்க ஒரு பக்கம் நின்று ஜன்னல் வழியாக பார்க்குற மாதிரியும் அந்த சீன் வந்து எடுத்திருக்காங்க. அப்போ டக்குன்னு ஒரு ஷாட் வச்சுருக்காங்க பாருங்க, நம்மளுக்கு வந்து பக்குன்னு ஆகி போயிடுது.
ஆஹா ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து படம் பார்த்துட்டு இருந்தேன். நல்லா விறுவிறு விறுவிறுன்னு திரைக்கதை வந்து கொண்டு போகிறாங்க. அவங்களோட உலகத்துக்குள்ளார இவங்களோட அந்த உயிர் வந்து போகிறது, அங்கே அவங்க ஹஸ்பண்டை பார்க்குறது, அதுக்கப்புறம் அங்கேருந்து இல்லை நீ வெளியில் வந்துடு, இதுக்கு மேலே அங்கே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்திஸ்ட் துறவி சொல்ல இவங்க வந்து வெளியில் வர, அதுக்கப்புறம் இவங்க என்னெல்லாம் பண்ண ட்ரை பண்ணுறாங்க அப்படின்றத தான் வந்து செகண்ட், அதாவது ஆஃப்டர் இன்டர்வல் இன்டர்மிஷனுக்கு அப்புறம் வந்து வருது ஸ்டோரி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அருள்நிதி வந்து ரெண்டு கேரக்டர் வந்து பண்ணியிருக்காரு. முதல் பார்ட்டில் வந்து அந்த ஸ்ரீனிவாசன் அப்படின்றது ஒரு கேரக்டர், அவரோட ட்வின் பிரதர் இவர் வந்து ரகு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கேரக்டர். அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் ஒரு பெரிய பணக்காரராக இருக்காங்க. அவங்களோட சொத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபது சதவீத சொத்து வந்து ஸ்ரீனிவாசன் பேரில் எழுதி வச்சிடுறாங்க. மீதி சொத்துக்காக போராடுற ஒரு பிரதராக அவங்களையும், அவங்களோட அவங்க அப்பாவோட செகண்ட் ஒய்ஃப் டாட்டராக வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் அர்ச்சனா அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. அப்புறம் கோர்ட்டு சீன் அப்படின்ற மாதிரிலாம் நடக்குது. இவர் வந்து ஆறு வருஷமாக வந்து கோமால இருக்கிற மாதிரி வந்து காட்டுறாங்க. அதாவது லாஸ்ட் சீன் டிமாண்டி காலனி ஒன்ல வந்து மேலேருந்து அவர் கீழே குதிப்பார் அருள்நிதி. அப்போ வந்து கம்பியில் குத்திட்டு இருக்கிற மாதிரி அந்த சீனை வந்து முடிச்சிருப்பாங்க அந்த பார்ட்டை. அவரை வந்து பிரியா பவானி சங்கரும் அருண் பாண்டியன் அவர் ஒரு டாக்டர், ரெண்டு பேரும் காப்பாற்றி, பிரியா பவானி சங்கரோட மாமனார் அருண் பாண்டியன் ரெண்டு பேரும் காப்பாற்றி ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கிற மாதிரியும், அந்த சொத்துக்காக அவங்க வந்து செலவு பண்ணி இவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுற மாதிரியும் எல்லாம் கொண்டு போயிருக்காங்க. அப்புறம் இவர் ஏன் வந்து கோமா ஸ்டேஜுக்கு அடுத்த ஸ்டேஜில் வந்து இருக்காங்க, அவருக்கு நினைவும் இல்லை, அதே சமயம் அவர் கோமாக்கும் போகலை. இந்த மாதிரியெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இவருக்கு என்ன நடந்தாலும், ஸ்ரீனிவாசனுக்கு என்ன நடந்தாலும் அதே வந்து அவங்களோட ட்வின் பிரதரான ரகுநந்தனுக்கும் வந்து நடக்குது. இந்த மாதிரி கதையை வந்து கோர்வையாக கொண்டு போயிருக்காங்க. என்னடா இவ்வளோ விஷயம் சொல்கிறேனே, இதை வந்து படம் பார்க்கும்போது புரியுமான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா தாராளமாக புரியுங்க. அவங்க வந்து நல்லா ஒவ்வொரு சீனுமே நல்லா நமக்கெல்லாம் புரிகிற மாதிரி தான் எடுத்திருக்காங்க. புரியல அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு இந்த இடத்துல எதுவுமே இல்லை. அப்போது இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஸ்ரீனிவாசன் வந்து எழுந்து நடமாடினா தான் ரகுநந்தனும் அவரோட நார்மல் லைஃப்பை வந்து வாழ முடியும் அப்படின்ற கட்டத்தில் இப்போது அந்த செயின் மறுபடியும் அந்த டிமாண்டி காலனி வீட்டிலேருந்து வெளியில் வருது சில காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்னால. ஒரு புக்கு வந்து ஒரு லைப்ரரியன் வந்து வாண்டடாக ஒருத்தவங்க கிட்ட கொண்டு வந்து படிக்க வைக்கிறாங்க. அந்த புக்கை படிக்கிறவங்க எல்லாருமே இந்த பிரச்சனையில் வந்து சிக்கிறாங்க. Unsung king of the fallen kingdom அப்படின்ற அந்த ஒரு பர்டிகுலர் புக்கு யார்கிட்டெல்லாம் கையில் போய் சேருதோ அவங்க எல்லாரும் இந்த பிரச்சனைக்குள்ளார வராங்க. அப்படி அந்த காலேஜ் பொண்ணுக்கிட்ட அந்த புக்கை கொண்டு வந்து அந்த காலேஜ் லைப்ரரியன் கொடுக்க, அவங்க படிக்க, அவங்க அந்த பில்டிங்கில் அவங்களுக்கே தெரியாமல் உள்ளே போக, அந்த செயின் வந்து அந்த பொண்ணு கையில் மாட்ட இப்படின்னு சொல்லிட்டு கோர்வையாக வந்து கதை போயிட்டுருக்கு. இப்போது இந்த பார்ட்டை எப்படி முடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அப்படி இப்படின்னு ஒரு பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் டிமாண்டியை வந்து மறுபடியும் காட்டுறாங்க. அந்த சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டில் தான் வந்து கிளைமேக்ஸ் சீனை வந்து எடுத்திருக்காங்க.
இப்போது கிளைமேக்ஸில் என்ன சொல்ல வராங்கன்னா, தேர்டு பார்ட்டுக்கு லீடு வந்து கொடுத்துருக்காங்க. டிமாண்டி தான் இது எல்லாத்துக்கும் காரணம் கிடையாது, அவருக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அவருக்கு மேலே ஒரு கிங் வந்து இருக்காரு, அவங்களுக்கு அடிப்பணிஞ்சு தான் டிமாண்டி ஆகட்டும் மற்ற பலியான உயிர்களாகட்டும் அவங்களோட கட்டுப்பாட்டு கீழே தான் இவங்க எல்லாருமே வராங்கன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் பார்ட்டுக்கு ஒரு லீடோட இந்த படத்தை வந்து முடிச்சிருக்காங்க. அந்த தேர்டு பார்ட் லீடில் வந்து பார்த்தீங்கன்னா போர்ச்சுகல் பீரியடில், அதாவது செவன்டீன்த் செஞ்சுரியில் ஈவில் ஸ்பிரிட்டுக்கும், அதாவது கிறிஸ்டுக்கு ஆப்போசிட்டான ஸ்பிரிட்டுக்கும் கிறிஸ்டை வணங்குற ஸ்பிரிட்டுக்கும் நடக்கிற அந்த ஒரு பிரச்சனையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்போது கிறிஸ்டுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு குரூப்பாக சேர்ந்து அவங்களுக்கு ஒரு தலைவர் இருக்கிற மாதிரியும், டிமாண்டி முதற்கொண்டு டிமாண்டியால் கொல்லப்பட்ட மற்றவங்க எல்லாருமே அவங்களோட கட்டளைக்கு அடிபணிஞ்சு நடக்கிற மாதிரியும்லாம் தான் அந்த லீடில் வந்து காட்டியிருக்காங்க. ஸோ அடுத்த பார்ட்டை வந்து நம்ம ரொம்பவே எதிர்பார்க்கலாம். கண் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ஸ்டோரியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. ஸோ இதோட வந்து டிமாண்டி காலனியோட ஸ்டோரி லைன் வந்து முடியுது. படம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விஎஃப்எக்ஸ் ஆகட்டும், நம்ம வந்து பயப்படுற சீன் ஆகட்டும், இதெல்லாமே கொஞ்சம் பக்கு பக்குன்னு இருக்கிற மாதிரி தான் எடுத்திருக்காங்க. இது வரைக்கும் வந்த பேய் படம் செகண்ட் பார்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சனா டூ வந்து அது வேறு டைப்பாக இருக்கும், நம்மளுக்கு காமெடி கலந்த ஹாரர் மூவின்ற லிஸ்ட்டில் வந்து வந்துடும். இதுக்கு முன்னாடி ஒரு பார்ட் வந்து வந்துச்சு, ஒரு பேய் படம் வந்து வந்தது இல்லையா, அது வந்து கொஞ்சம் மொக்கையாக இருந்தாலுமே பட் வசூல் அளவில் அது வந்து ஹிட் ஆயிடுச்சு. ஆனால் இந்த படம் உண்மையிலேயே பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்ததுங்க. அந்த ஃபஸ்ட்டு பார்ட்டோட அந்த கண்டினியூவேஷன் இதில் கொண்டு வந்தது எல்லாமே ரொம்ப நல்லாவே எடுத்திருக்காங்க. அந்த கதையோட கோர்வை வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு பார்ட்டுக்கும் செகண்ட் பார்ட்டுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி இல்லாமல் அந்த கதையோட கோர்வையை கொண்டு வந்திருக்காங்க. அதையே தேர்டு பார்ட்டுக்கும் லீடாக கொண்டு போயிருக்காங்க. ஸோ படம் வந்து உண்மையிலேயே நல்லா இருந்தது. நம்மளோட சேனல் ரேட்டிங்கில் டிமாண்டி டூ காலனி படத்துக்கு நம்மளோட ரேட்டிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ்க்கு வந்து நான் ரொம்ப திருப்தியாகவே ஃபோர் ஸ்டார் வந்து கொடுக்குறேங்க. ஏன்னா எனக்கு வந்து படம் வந்து பர்சனலாக ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுற மாதிரியும் படம் வந்து இருந்தது. ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு இந்த சேனலை இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ரிவ்யூ சொல்கிற விதம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை மறக்காமல் கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். Thank you.